நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU VEIYYON அத்தியாயம் 48. கர்ணன் மஞ்சத்தில் எழுந்தமர்ந்து எங்கிருக்கிறோம் என்பதை உணர்ந்து இடையில் நெகிழ்ந்த ஆடையை சீரமைத்தபடி எழுந்தபோது தலை எடை கொண்டிருப்பதையும் கால்கள் குளிர்ந்து உயிரற்றவை என்றிருப்பதையும் உணர்ந்தான். மீண்டும் மஞ்சத்தில் அமர்ந்து தலை குனிந்து தன்னை தொகுத்து கொண்டான். நெஞ்சுக்குள் நிறைந்திருந்த விடாய்தான் தன்னை எழுப்பியது என்று உணர்ந்தான். திரும்பி விழி துழாவி அரை மூலையில் சிறு பீடத்தின் மேலிருந்த நீர்க்குடத்தை நோக்கினான். எழுந்து சென்று அதை அருந்த வேண்டும் என்ற எண்ணத்தை உடலுக்கு அளிக்க சற்று தாமதமாயிற்று. முழு விசையாலும் உடலை உந்தி எழுப்பி ஆடிக்கொண்டிருந்த மரத்தரையில் ஆடியமைந்த காலடிகள் பிழை தாளமென ஒலிக்க நடந்து சென்று அதை எடுத்து முழு நீரையும் அருந்தி திரும்ப வைத்தான். குளிர் நீர் அவனை நிலை கொள்ளச் செய்தது. உடலின் பல இடங்களில் கங்குகள் கருகி புகைவிட்டு அணைந்து குளிர்வதை உணர்ந்தான். ஏப்பம் விட்டதும் மேலாடையை எடுத்து சுற்றி கொண்டு மீசையில் இருந்த நீர் துளிகளை கைகளால் தட்டி துடைத்த பின் கதவை நோக்கினான். அது விரிய திறந்து கிடந்தது சிறிய அதிர்ச்சியை உருவாக்கியது. இரவெல்லாம் பல முறை கதவை உள்ளே தாழிட்டுவிட்டு எழ முடியாமல் அவன் படுத்திருக்கிறான் என்ற எண்ணத்தால் தவித்து கூச்சலிட்டான். முதலில் எவரோ உள்ளே நுழைந்து வெளியே சென்று விட்டது போல் தோன்றியது. அனிச்சையாக திரும்பி அறைக்குள்ளிருந்த வாளை நோக்கினான். பின்பு புன்னகையுடன் அவனேதான் அறை கதவை தாழிடவில்லை என்று நினைவு கூர்ந்தான். வெளியே சென்று குறுகிய இடைநாழிக்கு அப்பால் வெளி வானொளி மடிந்து கிடந்த படிகளில் ஏறி படகின் அகல் விரிவுக்குச் சென்றான். நீர்க்காற்று குளிர் பெருக்காக வந்து அவனை அறைந்து மேலாடையை கவ்வி பறந்தது. நீர் பாசி மணம், நெடுந்தொலைவிலிருந்து வந்த மெல்லிய காட்டுத்தழை மணம். புதர்விட்டு வெளிவந்து அவனை திடீரென்று கண்டு திகைத்த வெண்முயல் போல நிலவு நேர் எதிரில் வானில் நின்று கொண்டிருந்தது. முழு நிலவுக்கு இன்னும் சில நாட்கள் உள்ளன. இந்நிலவில் இனியும் என்ன முழுமை என்று எண்ணிக்கொண்டான். சுழற்றி வீசப்பட்ட பொன்னிற படையாழி போல் தன் கூர்முனையால் ஈயத்துருவலென கிடந்த முகில் கீற்றுகளை ஓசையில்லாமல் கிழித்தபடி உடன் வந்து கொண்டிருந்தது. நிலவிலிருந்து அவனை நோக்கி ஒரு பொன்னுருகிய பாதை அலையடித்தது. அதை கடந்து சிறிய வௌவால்கள் பறந்து சென்றன. அவற்றின் தலைவடிவை கூட காண முடிந்தது. அமரமுகப்பில் இருந்த பீதர் நாட்டு பளிங்கு குமிழ் விளக்கு பனிக்கால நிலவென செந்நிற வட்டமாக தெரிந்தது. அசைவில் அதிலிருந்து சிதறுவது போன்ற ஒலியில் அங்கிருந்த வடங்கள் பொன்னிற கழிகளாக தோன்றின.
நீரலைகள் மேல் பொன் பொடி பூச்சு போல் அதன் ஒளி படர்ந்தது. அலை வளைவுகளை செம்மலரால் என அது வருடிச் சென்றது. அதன் ஒளிச்சட்டத்திற்குள் வந்த பறவைகள் கனலென சுடர்ந்து அணைந்தன. நிலவைச் சுற்றியிருந்த பொற்துகள் வட்டம் மெல்ல அதிர்வது போல் தோன்றியது. இடையில் கை வைத்து அதை நோக்கி கொண்டு நின்றான். இருளுக்குள் கண்கள் பழகும் தோறும் மேல்வானத்தில் சிறிய பறவைகள் சிறகடித்து தாவி தாவி பறந்து சுழல்வதையும், சில பறவைகள் குப்புற விழுந்து நீர்மேல் இறங்கி தொட்டு எழுந்து மீள்வதையும் காண முடிந்தது. நீர் பரப்பில் கோடை மழையின் நீர் சொட்டுக்கள் அரைந்து விழுவது போல கொப்புளங்கள் எழ சிறிய மீன்கள் துள்ளி எழுந்து விழுந்து கொண்டிருந்தன. சிறிய சிரிப்புகள், சிறிய வெள்ளி மலர்கள், விண்மீன்கள் கிழக்கு நோக்கி பெருகிச் சென்று கொண்டிருப்பது போல் ஒரு விழி மயக்கு ஏற்பட்டது. படகின் அத்தனை பாய்களும் புடைத்து எழுந்து ஒன்றுக்குள் ஒன்றென்று திரும்பி காற்றை தங்களுக்குள் சுழலவிட்டு வடங்களை இழுத்து எழுந்து நின்றன. மிக தொலைவில் ஒரு படகில் மயில் அகவல் என கொம்போசை எழுந்தது. மான் போல ஒன்று மறுமொழி இருத்தது. புடைத்த பாய்களுக்குள் சென்ற காற்று திசை மாறுகையில் திமிரும் குட்டியை அதட்டும் அன்னை பன்றியைப் போல் பாய்கள் உம் என்று உருமின. கொடிமரம் சீவிடு போல ஒலி எழுப்பியது. படகின் அமரமுனை புரவித்தலை என தாவி எழுந்து அமிழ்ந்து விரைந்தது. படகுக்கு பின் இரு பெரும் நீர் வரம்புகள் விரிந்து தொலைவில் வந்து கொண்டிருந்த பிற படகுகளை நோக்கிச் சென்றன. நில ஒளியில் அவ்வலைவளவு பாளை குருத்தென மிளிர்ந்தது. அவற்றில் எழுந்தமைந்த அகம்படி படகுகள் கன்றுகள் போல தலையாட்டின. கங்கையின் இரு தொலைக்கரைகளும் இருளில் முழுமையாக மூழ்கியிருந்தன. அங்கு எரிந்த ஒற்றை விளக்குகள் செந்துளிகள் என ஒழுகிச் சென்றன. நிழல் கரைக்கு மேல் பேருருவச் சிப்பி ஒன்றின் உட்புறமென ஈரக்கரிய மெல்லொளியுடன் வளைந்த தொடுவானத்தில் முகில்கள் இருக்கவில்லை. அவன் விடிவெள்ளிக்காக விழிகளால் வானை துழாவினான். பின்பு முழக்கோள் விண்மீன் தொகையை நோக்கி கணக்கிட்டு புலரிக்கு இன்னும் நெடுநேரம் இருக்கிறதென்று உணர்ந்து கொண்டான். மென்கூர் முட்தொகை பரவிய பாய்வடங்களை பற்றியபடி குனிந்து நிமிர்ந்து படகின் அகல் விளிம்பினூடாக நடந்தான். தரையில் ஒரு சால்வை காற்றில் பறந்து தூணை கவ்வி அணைத்து வாள் நெளித்தபடி கிடந்தது. உதிர்ந்து உருண்டு வந்த ஒரு தலைப்பாகைச் சுருளுக்குள் அந்த தலையின் இன்மை வடிவு எஞ்சியிருந்தது. படகின் தரைப்பலகைகளில் துச்சலனும் துச்சகனும் துர்மதனும் சமனும் சுபாகுவும் ஒருவரை ஒருவர் கால் கை தழுவி படுத்திருந்தனர். அப்பால் சுஜாதன் மல்லாந்து சற்றே வாய் திறந்து துயின்று கொண்டிருந்தான். துயிலிலும் ஜலகந்தன் கால் மேல் கால் போட்டிருந்தான். அவர்களின் மூச்சொலிகளை காற்றின் இரைச்சலுக்கு அடியிலும் கேட்க முடிந்தது. விந்தனும் அணுவிந்தனும் தனியாக தழுவி கிடந்தனர்.
மூச்சு எழுந்தமர மல்லாந்திருந்த துர்ப்பிரதர்ஷனின் கையில் அப்போதும் ஒரு குவளை இருந்தது. அவர்கள் அருந்தியிட்ட குவளைகளும் கலங்களும் உருண்டு சென்று படகின் விளிம்பு பலகையில் முட்டி முட்டி ஒலித்தபடி உருண்டு பின்வாங்கி மீண்டும் சென்றன. பாய்கள் உருமியபடி மெல்ல திரும்ப படகு சற்றே வளைந்து மேலே எழுந்து வந்த சிற்றலை ஒன்றின் மேல் ஏறி சறுக்கி முன் சென்றது. சற்று நிலையழிந்து வடம் ஒன்றில் உரசிக்கொண்டு இரு கை பற்றி நின்று நிலை மீண்ட கர்ணன் மறுபக்கம் சென்றான். கௌரவர் அனைவரும் உலைந்தாடி ஒருவரை ஒருவர் முட்டிக்கொண்டு நிலை மாறினர். தொடுவானை நோக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் ஆறு சென்று தொடும் வான் விளிம்பு நில ஒளியும் பனியும் உருகி இணைந்த மெல்லிய திரையால் மூடப்பட்டிருந்தது. இளங்கருமை கலந்த தைலப்பரப்பு போன்று என்று எண்ணிக்கொண்டான். அது உறைந்து விழிக்கு உரு காட்டும் குளிர். அங்கிருந்துதான் தன் காற்று ஊறி பெருகி வருகிறது போலும். குளிர் என்ற சொல் எழுந்ததுமே தோள்களும் கழுத்தும் மயிர்ப்பு கொள்ள உடல் சிலிர்த்து உலுக்கிக் கொண்டான். மேலாடையை நன்கு சுற்றி கைகளுக்கு நடுவே வைத்து பற்றியபடி மார்பில் கைகளை கட்டிக்கொண்டு காலை தூக்கி அகல் விளிம்பில் வைத்து நோக்கி நின்றான். அமரமுனையில் நின்றிருந்த படகோட்டியின் உருவம் காற்றில் ஆடும் மரக்கிளையில் சற்றே சிறகு பிரித்தும் கால் மாற்றியும் நிகர்நிலை பேணி அமர்ந்திருக்கும் பறவை போல் தெரிந்தது. கீழே துடுப்பறைகளில் படகோட்டிகள் அரை துயிலில் என ஏய்வு கொண்டிருந்தனர். சீராக எழுந்து சுழன்று நீரை உந்திய துடுப்புகளில் மீன் சிறகின் ஒத்திசைவு இருந்தது. எங்கோ ஒரு சங்கிலி குலுங்கிக் கொண்டிருந்தது. மிக அருகே ஒரு யானை நடந்து வரும் உள மயக்கை அது அளித்தது. அரைவிழி அறியாது திரும்புகையில் தெரிந்த கருக்கிருள் ஓசையிலாது பதுங்கி அருகணைந்த யானையென காட்டி விதிர்ப்புறச் செய்து காற்றில் கரைந்தது. புலரிக்கு இன்னும் நெடுநேரம் இருக்கிறது என்று கர்ணன் எண்ணிக்கொண்டான். முற்புலரியில்தான் மகத எல்லையை கடந்து படகுகள் யமுனைக்குள் எழும் என்று சொல்லியிருந்தார்கள். அயலவரை கண்ட சிம்ம குருளைகள் போல பாய் மரங்கள் உருமி அதிர்ந்தன. கார்கால முகிலில் காற்றுப்பட்டது போல நீர்த்துளிகளை தெரித்தபடி இரண்டு பாய்கள் பக்கவாட்டில் திரும்பி புடைத்து சற்று மேலேறின. மறுபக்கம் சுருங்கி தாழ்ந்திருந்த ஒரு பாய் நெய்ப்பட்ட தீ போல திப்பென்று எழுந்து மேலேறி விரிந்து வடங்களை இழுத்து வளைந்து நின்றது. அதன் வளைவு பரப்பில் பட்ட விளக்கொளியில் அது ஈரச்செம்மை வழிய பளபளத்தது. கர்ணன் விம்மும் வடங்களை பற்றி கொண்டான். படகு திசை திரும்பும் பருந்து போல நன்றாக சரிந்தது. படுத்திருந்த கௌரவர்கள் உருட்டப்பட்ட தாயக்கட்டைகள் போல கூட்டமாக புரண்டு சென்று பலகைகளில் முட்டி முனகியபடி எழுந்து திரும்பி படுத்து கொண்டார்கள். படகின் அமரமுனை பள்ளம் கண்டு விருண்ட பாய்ப்புறவி போல் எழுந்து எதிரே வந்த பேரலை ஒன்றின் மேலேறி குப்புற விழுந்து அடுத்த பேரலை மீதேறி மீண்டும் எழுந்தது. இருபுறமும் ஊசலாடிய வடங்களில் உடலுரசி கைகளை பற்றி கொண்டு நின்றான் கர்ணன். டேய், புரவியை நிறுத்து என்று துயிலில் துச்சலன் சொன்னான். துச்சகனின் சிரிப்பொலி கேட்டது. சப்பு கொட்டி கண்டு அவன் திரும்பி படுத்து உடலை ஒடுக்கினான். கர்ணன் திரும்பி அவர்கள் தழுவிக்கொண்டு துயில்வதை பார்த்த பின் புன்னகையுடன் எதிரே இருளே இருளுருகி அலையடித்து வந்த நீர்ப்பெருக்கை பார்த்தான். அதில் பெரிய மரத்தடிகள் எழுந்தமைந்து சென்று கொண்டிருந்தன. படகு யமுனைக்குள் நுழைகிறது என்று தெரிந்தது. கூர்ந்தபோது சற்றே புளித்த சேற்று நீர் மணத்தது. எதிரே வந்த படகுகள் மிக விலகி பாய் தாழ்த்தி அலைகளில் எழுந்தமைந்து நீர்வெளிக்குள் புகுந்தன. ஒரு படகு சங்கொலி எழுப்ப அவர்களின் முதற் காவல் படகு மறுமொழி சொன்னது. நெடுந்தொலைவில் மகதத்தின் காவல் மாடத்தில் எரியம்பு ஒன்று வானில் எழுந்து அணைந்தது. அஸ்தினபுரியின் காவல் படகிலிருந்து எரியம்பு ஒன்று எழுந்து அணைய மீண்டும் அங்கிருந்து ஒரு வினா எழுந்தது. அதன் மறுமொழி காவல் படகிலிருந்து எரிந்து அணைந்ததும் மகதத்தின் காவல் முரசு இருளுக்குள் நின்றிருக்கும் களிரென உருமி அவர்கள் செல்ல ஒப்புதல் அளித்தது. காவல் படகு களிப்பந்து கைகளுக்கு மேல் என கங்கையால் எதிரே தள்ளப்பட்ட யமுனை நீரின் பேரலைகளில் எழுந்து ஆடி மறுபக்கம் சென்று மூழ்கியதே போல் மறைய அதன் கொடிமரத்தில் உச்சியில் பறந்த அமுத கலச கொடி மட்டும் நீருக்கு மேல் பிடிபட்ட மீனென துள்ளியது. மீண்டும் அப்படகு எழுந்து நீர் பாறை ஒன்றின் உச்சியில் அடி விளிம்பு தெரிய நின்று அப்பால் விழுந்து மறைந்தது. இருபுறமும் மரங்கள் நிழல் குவைகள் என செறிந்த கரைகள் வருவதை கர்ணன் கண்டான். யமுனையின் நீர்ப்பரப்பு வான் ததும்பிய நில ஒளியிலும் இருண்டிருந்தது. கங்கையை விட குளிர் கொண்டிருந்தது. கரையின் இரு புறத்திலுமிருந்து ஓசைகள் வந்து செவிகளை வருடி விளையாடின. பேச்சொலிகளின் சிதறல்கள், உலோக ஒலிகள். விழி தெளிந்த போது கரைகளில் கூட்டம் கூட்டமாக மக்கள் சென்று கொண்டிருந்ததை காண முடிந்தது. இலை நிழல் அசைவுகளுடன் இருளுக்குள் ஒரு சிற்றோடை செல்வது போல. அவன் மேலும் குனிந்து அவர்களை நோக்கினான். சிலர் ஏந்தியிருந்த பந்தங்கள் செந்நிற ஒளி சிந்தி அவ்வட்டத்திற்குள் மிதக்கும் தலைப்பாகைகளையும் அலைக்கும் ஆடை வண்ணங்களையும் ஆடிச் சென்ற பொதிகளையும் காட்டின. வண்டி மணிகளும் சகடங்கள் குடங்களில் அடிபடும் ஓசையும் மாடுகளின் குளம்புகள் மண்ணை மிதித்துச் செல்லும் ஓசையும் கலந்து சிதறி அலைத்துமிகளுடன் இணைந்து வந்து அவன் மேல் படித்து சென்றன.
யமுனையின் இரு கரைகளுமே அகன்ற சாலைகளாக மாற்றப்பட்டிருந்தன. அவற்றில் வண்டிகளும் அத்திரிகளும் புரவிகளும் அவற்றைச் சூழ்ந்த மானுடத்திரளும் சென்று கொண்டிருந்தன. கயிற்றை பற்றி கொண்டு நிமிர்ந்து நோக்கிய போது பந்தங்களின் ஒளி நெடுந்தொலைவு வரை செம்மணிகளாகத் திரண்டு ஓர் மாலையென யமுனையின் இரு கரைகளையும் வகுத்துச் செல்வது தெரிந்தது. நெடுந்தொலைவில் அவ்விரு ஒளிச்சரடுகளும் வளைந்து ஒன்றையொன்று தொட்டு கரிய வானில் புதைந்தன. இருபுறத்து மக்களும் ஒரே திசை நோக்கித்தான் சென்று கொண்டிருந்தனர். அனைவருமே இந்திரபிரஸ்தத்திற்குத்தான் செல்கின்றனர் என்று தெரிந்தது. விழவு கூடுவதற்காய் இத்தனை மக்கள் பெருக்கு என்று அவன் எண்ணினான். மீண்டும் ஓர் அலையில் மேலெழுந்து நெடுந்தொலைவுக்கு நோக்க முடிந்த போது மாட்டு வண்டியொன்றின் பின்னால் கட்டிய பந்த வெளிச்சத்தில் சென்ற மக்கள் பொதிகளையும் தோள் சுமைகளையும் தலை சுமைகளையும் மைந்தர்களையும் ஏந்தி சென்று கொண்டிருப்பதைக் கண்டான். அவர்கள் அங்கு குடியேறத்தான் செல்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டான். துவாரகை போல பெருவாயிலொன்றை இந்திரபிரஸ்தமும் விரித்திருக்கும். இன்னும் 10 ஆண்டுகளுக்கு அங்கு சுங்கம் இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு வாழும் எவரிடமும் திரையோ வாரமோ கொள்ளப்பட மாட்டாது என்று யாதவ சிற்றூர்கள் அனைத்திலும் முரசறையப்பட்டுள்ளது. இங்குள்ள ஒவ்வொருவரும் தேடுவது அதைத்தான் போலும். கொள்வது இன்றி கொடுப்பதை மட்டுமே அறிந்த ஓர் அரசரை. செங்கதிர் விரித்து வானிலெழும் சூரியன் கூட மண்ணிலிருந்து எடுத்தவற்றையே திருப்பி அளிக்கிறான் என்று அவர்கள் அறிந்திருப்பதில்லை. கொடை கொடை என இவர்கள் குரல்கள் கூவுவதனைத்தும் இன்னும் இன்னும் என்று உள்ளம் கொள்ளும் மிக விழைவு மட்டும்தான். ஆற்றிணைவின் அலைகளை கடந்ததும் படகு சீரமைந்தது. இரு புறங்களிலும் சுழிகளும் தனியொழுக்கும் இருந்தாலும் யமுனையின் நடுப்பெருக்கு நேரான விரைவற்ற வரவாக இருந்தது. அனைத்து பாய்களையும் விரித்து ஒன்றுடன் ஒன்று இயையும்படி குவித்த போது காற்று நீர் பெருக்கின் எதிராக படகை தூக்கிச் சென்றது. சிறகு விரித்த பெருங்கழுகொன்றின் கால்களில் இருக்கும் மீன் என மெல்ல வாலசைத்து சிறகுகளை துழாவியபடி நீரை தொட்டதோ வருடியதோ என்பது போல் சென்றது படகு. எதிரே பாய்களை சுருக்கியபடி கிளை அமரச் செல்லும் கொக்குகள் போல சென்றன கங்கை நோக்கிய படகுகள். அவற்றின் நடுவே மிகச் சிறிய அசைவுகள் என கடந்து சென்ற கொதும்பு வள்ளங்களை விழிகளை இயல்பாக திருப்பிய போதுதான் கர்ணன் கண்டான். தொலைவில் அவை மரக்கட்டைகள் மிதந்து வருபவை போல தோன்றின. முதலைகளோ என்று உள்ளம் வெருண்ட மறுகணம் கண் தெளிந்து அவை ஒற்றை மரக்குடைவுகள் என்று அறிந்தான். அவற்றை பழங்குடிகள் மட்டுமே செய்வார்கள்.
கயிறை பற்றி கொண்டு நன்கு குனிந்து இருளுக்குள் ஓசையின்றி சென்று கொண்டிருந்த அப்படகுகளை பார்த்தான். 5 வாரை வரை நீளமும் ஒற்றையாள் உடல் குறுக்கி அமர்ந்திருக்கும் அகலமும் கொண்ட நீர் படகுகள். கொதும்பு வடிவில் உடல் நீண்டு காக்கை அலகு போல மூக்கு கூர்ந்தவை. ஒற்றையாடை அணிந்த பெண்கள் குழந்தைகளை நெஞ்சுடன் அணைத்து அமர்ந்திருக்க, சிற்றுடல் கொண்ட ஆண்கள் தலைகளில் தலைக்குடை சூடி உடல் குறுக்கி அமர்ந்து இரு கைகளாலும் துடுப்பிட்டனர். நீரொழுக்கே அவ்வள்ளங்களை கொண்டு செல்ல போதுமானதாக இருந்ததனால் துடுப்புகள் மிதப்பின் நிகர் நிலையை பேணவே பயன்பட்டன. அஸ்தினபுரியின் பெரும் படகின் எதிரலைகளில் எழுந்து நீர் வளைவில் சறுக்கி இறங்கி அதே விரைவில் மேலெழுந்து உச்சியில் மறுபக்கம் விழுந்து சென்ற வள்ளம் ஒன்றில் இருந்த குழந்தை வீறிட்டலறியபடி அன்னையை கட்டி கொண்டது. நிழலுருக்கள் என தெரிந்த அம்மக்களை மேலும் மேலும் விழி கூர்ந்து அவன் பார்த்தான். எந்த வள்ளத்திலும் விளக்கோ சுடரோ இருக்கவில்லை. அனைத்திலும் அவை தாங்குவதற்கு மேலாகவே மக்கள் இருந்தனர். செந்நிறச் சிற்றுடலோர், தென்னை மரத்து வேர்கள் என அவர்கள் ஒருவரை ஒருவர் கவ்விச் செறிந்த செந்நிற குவையாக தெரிந்தனர். மர உரி மூட்டைகள், வில்லம்புகள், சிறு கலங்கள், மரக்குடைவு பொருட்கள், உடல் குவித்தொடுங்கிய முதியவர்கள், மைந்தரை முலைகளுடன் சுற்றி அணைத்து கொண்ட அன்னையர், உடலோடு ஒட்டி அஞ்சி இறுக குவிந்து கொண்ட விரல்கள் என தோன்றினர். மழை நீர்ப்பரப்பில் உருளையன்றாகிச் செல்லும் மண்புழுக்கள். அவன் விழியகற்றி தன் உள்ளிருந்து ஒளி கொண்டு வந்து நோக்கிய போது நீர்ப்பரப்பெங்கும் பல நூறு சிறு வள்ளங்களை கண்டான். அலைகளில் அவை முதலை கன்றுகளின் திரளென வந்து கொண்டிருந்தன. கயிறுகளை பற்றியபடி அமரமுனைக்கு சென்று அங்கு நின்றிருந்த படகோட்டியிடம், மச்சரே, யார் இவர்கள் என்றான். மச்சர், இவர்கள் நாகர்கள் என்றான். அவர்களின் நெற்றியில் நாகப்பட கொந்தைகள் உள்ளன. கர்ணன் கூர்ந்து நோக்கிய பின், எங்கு செல்கிறார்கள்? ஏதேனும் விழவா என்றான். இல்லை, அனைவரும் அழுது கொண்டிருக்கிறார்கள் அரசே என்றார் மச்சர். திகைப்புடன் ஏன் என்றான் கர்ணன். அறியேன். ஆண்களும் பெண்களும் இணைந்து அழுதபடியே செல்கிறார்கள். சிலர் பின்னால் திரும்பி கை சுட்டி தீச்சொல்லிட்டபடி செல்வதையும் கண்டேன். கர்ணன் அவர்களை கூர்ந்து நோக்கி, சிறு செந்நிற உடல்கள் அன்றி ஏதும் எனக்கு தெரியவில்லை என்றான். மச்சர், குகர்களின் கண்கள் இருளிலும் பார்ப்பவை என்றார். கர்ணன் அவர்களை நோக்கி கொண்டிருக்க, ஒவ்வொருவர் விழிகளிலும் வழியும் நீரை என்னால் பார்க்க முடிகிறது என்று படகோட்டி சொன்னார். அவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்றான் கர்ணன். இன்னும் 5 நாழிகைகளில் இந்திரபிரஸ்தம் வந்துவிடும். அந்நகரை சூழ்ந்துள்ள ஊர்களிலிருந்துதான் அவர்கள் செல்கிறார்கள்.
அவர்களின் படகுகளை பார்க்கையில் இல்லங்களின் பொருட்கள் அனைத்தையும் திரட்டி கொண்டு நகர் நீங்குகிறார்கள் என்று தோன்றுகிறது என்றார் மச்சர். அலைகளில் எழுந்த ஒரு வள்ளம் மிக அருகே வந்தது. அதன் முகப்பில் நாகத்தின் முகத்தை அவனால் காண முடிந்தது. அஸ்தினபுரியின் படகின் முகப்பிலிருந்த பெரிய பீதர் நாட்டு பளிங்கு விளக்கின் ஒளிக்கற்றை நீரலையை வருடிச் சென்ற கோட்டின் மேல் அந்த படகு ஒரு கணம் தோன்றி பற்றி எரிந்து இருளில் மூழ்கி அணைந்தது. அதில் மின்னலென ஒரு முதியவளின் முகம் சுடர்ந்து சென்றது. கர்ணன் நெஞ்சு அதிர்ந்து சிற்றொலி ஒன்றை எழுப்பினான். சுருக்கங்கள் மண்டிய அவள் சிறு செம்முகத்தில் கண்ணீர் வழிந்திருந்தது. அவள் முகத்தை விழிகளின் அடியிலிருந்து மீட்டு எடுத்தான். பிணைந்து நெளியும் கருநிற பாம்பு குஞ்சுகள் போல நெய் பூசி சிறிதாக சுருட்டி கட்டப்பட்டிருந்த 100 குழல் பின்னல்கள் தோளில் கிடந்தன. நெற்றியில் நாகப்படத்தை பச்சை குத்தி இருந்தாள். நீர் வற்றிய சேற்றுக்குழி என சுருங்கி உள்ளடங்கிய சிறுவாயின் இதழ்கள் அசைய அவள் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். அதில் ஒற்றைச் சொல் அவ்வொளியில் மின்னிச் சென்றிருந்தது. அதை அவன் இடியோசை என கேட்டான். கர்ணன் படகோட்டியிடம், மச்சரே, இப்படகில் இடரீட்டு படகுகள் உள்ளன அல்லவா என்றான். ஆம் அரசே, தக்கை மரப்படகுகள், நெடுந்தொலைவு செல்ல உதவாதவை, கரை வரை செல்ல முடியும் என்றார். நால்வர் செல்லக்கூடியவை என்று சுட்டி காட்டினார். அதில் ஒன்றை நீரில் இறக்குங்கள் என்றான் கர்ணன். அரசே என்றார் மச்சர். இடருக்காக கை தடுத்து கர்ணன் உடனே என்று சொல்ல ஆணை என்று மச்சர் சொன்னார். சுக்கானை கட்டிவிட்டு இழுபட்டு நின்ற கயிறு வழியாக சிலந்தி போல தொற்றி விரைந்து தாவி இறங்கி அகல் முகப்பில் வெளிப்பக்கமாக சேர்ந்து கட்டப்பட்டிருந்த சிறிய படகின் 4 கட்டுகளையும் ஒற்றை சரடால் இழுத்து அவிழ்த்தார். படகு கயிற்றில் சிலந்தி வலையில் சருகென தொங்கி நின்று ஆடியது. பிரிதொரு கயிறை இழுத்து அதை நீர் நோக்கி இறக்கினார். கர்ணன், நான் அவர்களுடன் செல்கிறேன். இன்று விடிந்த பின்னரே அரசர் நகர் நுழைவார். நான் நேராக இந்திரபிரஸ்தத்தின் அரண்மனைக்கே வந்து விடுவேன் என்று சொல்லுங்கள் என்ற பின் அகல் விளிம்பை தாண்டி தொங்கிய கயிற்றை பற்றி தொற்றி இறங்கி சிறுபடகில் ஏறிக்கொண்டான். அங்கிருந்து அவன் கை காட்ட கொக்கியை இழுத்து படகை விடுவித்தார் மச்சர். நீரை படகு தொட்டதும் இறுதிச் சரடையும் அவிழ்த்து மேலே இழுக்கத் தொடங்கினார். துடுப்பை எடுத்து பெரும் படகின் விலாவில் ஓங்கி ஊன்றி தன்னை விலக்கிக் கொண்டு சூழ்ந்து எழுந்த அலைகளில் ஏறி நீராழத்தில் விழுந்து நீர்மேட்டில் பறந்தெழுந்து மறுபக்கச் சரிவிறங்கி விலகிச் சென்றான் கர்ணன். அவனுக்கு முன்னால் கருமையாக தெரிந்த படகின் விலா பலகை வரிகளும் நீர்ப்பாசியும் சுண்ணமும் கலந்து படிந்து உருவான வெவ்வேறு நீர்மட்ட கோடுகளும் பரவி பாறை பரப்பென தெரிந்து மெல்ல ஆடி விலகி படகாக சிறுத்தது. கர்ணன் அலைகளை அளாவியபடி இரு துடுப்புகளையும் ஊன்றி கைகளால் மைய பொருத்தி தரிப்பை இறுகப் பற்றி படகின் அலைக்கழிதலை நிலை கொள்ளச் செய்தான். அவனுக்கு இடப்பக்கம் பெருநிரைகளாக அஸ்தினபுரியின் கலங்கள் விளக்குகளின் செவ்வொளியில் பாய்கள் தழல் குவைகள் என எழுந்து அசைய, உச்சியில் கொடிகள் துடி துடிக்க யானை கூட்டங்கள் என ஆடி ஆடி நிறை வகுத்து சென்று கொண்டிருந்தன. அவற்றில் ஒரு படகு யானை கன்று போல பிளிறியது. தொலைவில் பெரிதொன்று அதற்கு மறுமொழி உரைத்தது. கடல் யானைகளின் அருகே பரல் மீன்கள் என சென்று கொண்டிருந்தன நாகர்களின் வள்ளங்கள். வலப்பக்க துடுப்பை வலுவாக ஊன்றி இழுத்து தன் படகை ஒதுக்கி மேலும் மேலும் ஒழுக்கிலிருந்து விலக்கிச் சென்று அவர்களின் திரள் நடுவே புகுந்தான். அருகே சென்ற வள்ளம் ஒன்றை அணுகி உரத்த குரலில், இனியவர்களே, எங்கு செல்கிறீர்கள் என்றான். அவர்கள் திகைத்தவர்கள் போல திரும்பி பார்த்தனர். தன் மொழி அவர்களுக்கு தெரியவில்லை என்று தோன்ற நாகர் மொழியில், தொல்குலத்தவரே, எங்கு விரைகிறீர்கள் என்றான். ஒவ்வொரு விழியும் அவனை நோக்கி அசைவு கொண்டது. சொல் நின்று துடித்த இதழ்களை அவன் கண்டான். ஆனால் எவரும் அவனுக்கு விடையிறுக்கவில்லை. மேலும் துடுப்பை இழுத்து அப்படகுகளின் அருகே வந்தான். எங்கு செல்கிறீர்கள்? உங்களுடன் வர விழைகிறேன். படகை ஓட்டி கொண்டிருந்த நாகன் தன் தலைக்குடையை எடுத்து அருகிலிட்ட பின் உரத்த குரலில், விலகிச் செல் இழிசினனே, மானுடருடன் எங்களுக்கு சொல்லில்லை. கர்ணன், நான் உங்கள் மேல் அன்புடனேயே வந்தேன். உங்களுடன் உரையாட விரும்புகிறேன் என்றான். தொடராதே என்றான் நாகன். செல், விலகிச் செல். கர்ணன் கை தூக்கி மேலும் பேச முயல அவன் தன் துடுப்பைச் சுழற்றி, போ, விலகிப்போ என்று அடிக்க ஓங்கினான். கர்ணன், உங்கள் விழிநீரைக் கண்டு ஆற்றாது வந்தவன் நான். இந்நாள் வரையில் எந்த விழிநீரையும் கண்டு எளிதென கடந்து சென்றதில்லை என்றான். இது எங்கள் விழிநீர், உங்களுடையதல்ல, விலகிச் செல் என்றான் அவன். பின்னால் ஒரு படகு அணுகி வந்தது. அதிலிருந்த நாகன், இழிபிறவியே, கீழ்மணம் கொண்ட உடலே, விலகிச் செல் என்றபடி தன் கையிலிருந்த சிறு குழல் ஒன்றை எடுத்தான். அக்குழாயை அவன் வாயில் வைக்கையில் கர்ணனுக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த படகிலிருந்து முதியவள் ஒருத்தி எழுந்து இரு கைகளையும் வீசி, நிறுத்து என்றாள். நாகன் தன் குழாயை தாழ்த்தி, குடியெண்ணெய் என்றான். முதியவள் கர்ணனை அருகே வரும்படி கை சுட்டினாள். கர்ணன் படகை இரு கைகளாலும் வலித்து அவள் அருகே சென்று பறவை சில்லையில் அமர்வது போல அலையொன்றில் சறுக்கி இறங்கி அவள் படகின் விளிம்பை ஒரு கையால் பற்றி கொண்டு இணைந்தாடி நின்றான். உன்னை நான் அந்த படகில் ஒரு கணம் பார்த்தேன் என்றாள் அவள். ஆம் அன்னையே, நானும் உங்களை பார்த்தேன். நான் இறங்கி வந்தது உங்களுக்காகவே. அப்போது உனக்கு பின்னால் நின்றது யார் என்று அவள் கேட்டாள். எனக்கு பின்னால் எவரும் இல்லையே, முன்னால் அமரபீடத்தில் படகோட்டி இருந்தான் என்றான் கர்ணன். இல்லை, உன் பின்னால் ஒருவன் நின்றிருந்தான். உன் பெருநிழல் என தோன்றினான்.
ஆனால் அவன் வேறென பின்னர் தெளிந்தேன் என்றாள். அவன் எங்களைப் போன்று மாநாக தலையணி அணிந்தவன். கர்ணன், நாகத்தலையணி அணிந்தவனா? யார் என்றான். அப்படியென்றால் நீ அறிந்திருக்கவில்லை என்றாள் அவள். எனில் அது தலையணி அல்ல, அது நாகமேதான். எங்கு என்றான் கர்ணன். உன் அருகே ஒரு நாகம் பத்தி எடுத்து தலைக்கு மேல் ஓங்கி நின்றிருப்பதை நான் கண்டேன் என்றாள் முதுமகள். அன்னையே, என் கனவில் அந்நாகத்தை பல நூறு முறை கண்டிருக்கிறேன் என்றான் கர்ணன். ஆம், அவர் உன்னுடன் இருப்பவர் என்ற பின் அவள் திரும்பி தன் குலத்தவரிடம், இவன் நம்மை தொடரட்டும், ஊழென ஒன்று இவனை நம்முடன் அனுப்பியிருக்கிறது, நம் தெய்வங்கள் முடிவெடுக்கட்டும் என்றாள். ஒருவன் பகமை மாறாத விழிகளுடன் கர்ணனை நோக்கி தொடர்க என்று கை காட்டினான். கர்ணன் திரும்பி தான் வந்த படகு தொலைவில் சென்று கொண்டிருப்பதை பார்த்தான். VEIYYON 48வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.